Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக ஒரு லைஃப் டைம் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் ஜாப் இப்போ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இன்கம் இந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து எப்படி வந்து லாகின் பண்ணுறது, எப்படி சைன் அப் பண்ணுறது, எப்படி ஒர்க் பண்ணுறது, ஒர்க் பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட்டை எப்படி பேபாலுக்கு வந்து எப்படி பே அவுட் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுதுங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, நீங்கள் மட்டும்தான் எங்களை வச்சு ஏர்ன் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, பட் நாங்கள் இது வரைக்கும் ஏர்ன் பண்ணுற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு. அதனால் உங்களுக்கு லைவ் டெமோட நான் வந்து பண்ணி காமிக்க போகிறேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய கடமை நான் வந்து கைட் தான் பண்ண முடியும். அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி என்னால் கொடுக்க முடியும். அந்த இடத்துல நீங்கள் வந்து சீக்கிரம் இருக்கக்கூடிய நீங்கள் ஒர்க் பண்ணால் தான் உங்களுக்கு இந்த இடத்துல இன்கம் இல்லைங்களா? நான் இந்த இடத்துல வந்து நான் இன்கம் வந்ததுனால தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். பொய்யை தப்பான விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி எனக்கு என்ன ஆக போகுது இல்லைங்களா? உண்மையான விஷயத்த சொல்ல போகிறோம். எனக்கு வந்து யூடியூப் வந்து ஓரளவுக்கு அமௌண்ட் கொடுக்குது. உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறதுனால அந்த கம்பெனிக்காரவங்க எனக்கு ஒரு சில அமௌண்ட் கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அந்த மாதிரி நான் இந்த இடத்துல உண்மையாக போட கண்டு தான் நிறைய பேர் இப்போ வரைக்கும் ஏர்ன் பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்கள் ஃபேக்குன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கிறவங்க திருவிழா கூட்டத்தில் வேடிக்கை பார்ப்பாங்க பார்த்தீங்களா? வேடிக்கை பார்க்குறவங்க கடைசி வரைக்கும் அவங்க வந்து வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும் இல்லைங்களா? அந்த கதை தான். நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நான் வந்து இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்போ நான் மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள், இல்லைனா வந்து பார்க்க வேண்டாம். ஒர்க் பண்ணுறவங்களும் பண்ணாத அது உங்களுடைய விருப்பம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வெப்சைட் எப்படி லாகின் பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கக்கூடிய வெப்சைட் வந்து 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை 4 விதமாக ஏர்ன் பண்ணலாம். ஒரே வெப்சைட்டில் 4 விதமாக ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் சர்வே எடுத்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம், கேம் ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் எதாவது கிளைம் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம், வீடியோ வந்து வாட்ச் பண்ணுறது மூலியமாக ஏர்ன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 4 ஈஸி வேன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஜிசி க்ளோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டு. இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்து முதல்ல நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளுங்க. உங்களோட email ID, password, confirm password இதை மட்டும் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் பேஜில் வந்துடும். இந்த இடத்துல உங்களுடைய ஜெண்டர் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜெண்டர் வந்து மேல்னா மேல் கொடுத்துக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்து நீங்கள் வந்து உங்களுடைய ஒரிஜினாலிட்டி டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் வந்து ஏதாச்சும் ஃபேக்கை கொடுத்தாலும் ஓகே தான். இல்லை ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமு, லாஸ்ட் லெட்டரில் லாஸ்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய லாஸ்ட் நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அட்ரஸ்லாம் நீங்கள் வந்து கொடுத்தாலும் ஓகே, கொடுக்கலனாலும் ஓகே. இந்த கம்ப்ளீட் சைன் அப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்து நீங்கள் சைன் அப் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ், உங்களோட டேஷ்போர்டு வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடம் இல்லைங்களா, மேலே க்ரீன் கலரில் உங்களுடைய மெயிலை நீங்கள் வந்து வெரிஃபை பண்ண சொல்லுவாங்க உங்களை. ஏன்னா நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய மெயில் ஐடி உங்களுடைய மெயில் ஐடி தானான்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணணும் இல்லையா? அதுக்காக மெயில் வந்து எப்படி வந்திருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இதுதான் அந்த கன்ஃபர்மேஷன் மெயிலு. இந்த இடத்துல கன்ஃபார்ம் இமெயில் அட்ரஸ்ன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுடைய மொபைல் தான், இது வந்து என்னுடைய மெயில் ஐடி தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்தோடனே நீங்கள் மறுபடியும் வந்து அந்த பேஜுக்கு போய் ரீஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து போயிடும். ஓகே நண்பா, நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் வந்து வெரிஃபை பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து 500 காயின்ஸ் வந்து என்னுடைய சார்பாக, அதாவது நம்ம சேனல் லிங்க்கை நீங்கள் யூஸ் பண்ணி சைன் அப் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு 500 காயின்ஸ் வந்து கிடச்சிரும். நீங்கள் ஃப்ரீயாகவே அந்த 500 காயின்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து ஒர்க் பண்ணால் தான் இன்கம், அந்த 500 காயின்ஸையும் சேர்த்து நீங்கள் வந்து இன்கம் பார்க்க எடுக்க முடியும். பேபாலில் நீங்கள் வந்து பே அவுட் வந்து எடுத்துக்கலாம். மினிமம் $5, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மினிமம் $5 வந்துருச்சுன்னா உங்களுடைய பேபாலுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பேபாலுக்கு போயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆட் ஆயிரும். நீங்கள் போய்ட்டு மேனுவலாக பேபாலில் வந்து எதுவும் கிளிக் பண்ணணுங்கிற கட்டாயம் வந்து கிடையாது. முழுக்க முழுக்க ஆட்டோமேட்டிக் மிஷின் தான் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. லெஃப்ட் சைடில் வந்து 3 டாட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல ஹோம், சர்வே, வாட்ச் ஆஃபர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து சர்வே அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். சர்வேங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சர்வே எடுத்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். முதல்ல இந்த இடத்துல வந்து சர்வேன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன சர்வே வேணுமோ அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்து எப்படி பண்ணணுங்கிறத லைவ் டெமோட உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து சர்வே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சர்வேல வந்து உங்களுக்கு என்ன பதில் தெரியுதோ அதுக்கு மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும். ஏதாச்சும் வில்லங்கத்தனமாக தப்பான இடக்கு மடக்க கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து இன்கம் வந்து வராது. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு கரெக்டாக நீங்கள் வந்து சர்வே வந்து கம்ப்ளீட் பண்ணணும். What is your current employee ஸ்டேட்டஸ்ன்னு கேட்டிருக்கு. நீங்கள் இந்த இடத்துல என்னவா இருக்கீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டு பிஸ்னஸ் ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து என்னென்ன கேட்குறாங்களோ அது வந்து அப்படியே லிஸ்ட் வைஸாக நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு போட்டுக்கிட்டே வாங்க. ஏன்னா எனக்கு வீடியோ லென்த் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக நான் டக்கு டக்குன்னு கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு சர்வே வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த சர்வே உங்களுக்கு வந்து எப்போ அவைலபிளாக இருக்கோ அப்போ நீங்கள் வந்து சர்வேவை கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ரெண்டாவது விஷயம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து வாட்ச் பண்ணி இதில் வந்து ஏர்ன் பண்ணலாம். நான் வந்து வீடியோஸ் வாட்ச் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் இந்த இடத்துல ஷோ மீ how in 1 மினிட்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். இதை கிளிக் பண்ணி ஒரு வீடியோ ஓடும். அந்த வீடியோ நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கிறது மூலிமா உங்களுக்கு வந்து அதுக்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஆட் ஆயிரும். இதுதான் ப்ரொசீஜர். இது போல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதில் வந்து நான் மினிமம் சொன்ன மாதிரி பே அவுட் வந்து $5 வந்துருச்சுன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பே அவுட் வந்து எடுத்துக்கலாம். வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்ட் டைமாக ஜாப் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். இதில் ரொம்பலாம் இன்கம் கிடைக்காது. ஓரளவுக்கு ஓப்பனாக சொல்ல போனால் பேக்கெட் மணியாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், பெட்ரோல் போட்டுக்கலாம், ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், டியூஷனுக்கு இபி பில்லு, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இன்கம் அதிகமாக கிடைக்கும். இது போல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இப்போ எனக்கு வந்து கமெண்ட் போடுறீங்க, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீட்டில், மம்மி டாடி ரெண்டு பேருமே வேலைக்கு போகலை, எங்களுக்கு ஃபீஸ் கூட கட்ட முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. கேட்கவே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயம் தான். இது வந்து உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுங்களா? இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சேன், ஒரு 5 நிமிஷம் ஆச்சா? இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணுறது மூலிமா பே அவுட் வந்து சூப்பராக பார்க்க முடியும். இது போல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் போடுங்க. இல்லை என்கிட்ட பர்சனலாக நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் போய்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் வரை நான் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.